அன்பான தமிழின சமுதாயத்தின் சார்பாகவும் என் நாடாரின சமுதாயத்தின் சார்பாகவும் தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கும் மற்றும் அவருடைய அருமை புதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றிகள். தென் மாவட்டத்தில் இந்த குழு லோனால் அதிக மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். இந்த தகவலை நாங்கள் ஸ்ப்ரெட் பண்ணோம். இன்றைக்கி அந்த தகவல் எல்லாத்தையுமே ஏற்று இன்றைக்கி நாடு முழுவதும் கட்டாயம் இந்த குழு லோன் அது இதுன்னு பிரிக்கிற விஷயங்களை வந்து மாற்றி அமைச்சிருக்கிறாங்க. மக்கள் ஒரு மகிழ்ச்சியோடு வரவேற்பை கொடுத்துருக்குறாங்க. ஏன்னா இதில் உயிரிழப்பு தடுக்கப்படும், மக்களுடைய வாழ்வாதாரம் எல்லாமே பாதிப்பிலிருந்து மீட்டெடுக்கப்படும். இப்படி சிஸ்டமேட்டிக்கை கொண்டு வாங்க, நல்லா வரவேற்கக்கூடிய சிஸ்டமேட்டிக். தமிழக முதல்வருக்கு எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றிகள். ஒட்டுமொத்த தமிழினத்தின் சார்பாகவும் நாடார் இனத்தின் சார்பாகவும், சரிங்களா, எல்லா சமுதாயத்தின் சார்பாகவும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா தென் மாவட்டத்தில் எல்லா சமுதாய மக்களும் என்கிட்ட கோரிக்கை வைக்கும்போது எனக்கு அழுதுகிட்டு கண்ணீர் மல்க காவல்துறையிட்ட நான் கொண்டு போய் எத்தனையோ கேஸ் ஓடுதேன். ஆனால் எங்களால் பேசி முடிக்க முடியல. ஏன்னா ஒரு நபருக்கு 8 லோனு 10 லோனு கொடுத்துருந்தாங்க. அவங்களால கெட்டவும் முடியாதுன்னு தெரியுது. ஆனால் எப்படி கொடுக்குறாங்கன்னு தெரியல. அதே மாதிரி ஹஸ்பண்டு போட்டோ இருக்க வேண்டிய இடத்துல அடுத்தவங்க போட்டோ வச்சும் லோன் கொடுத்துருக்காங்க. அதுவும் நிறைய நடந்துருக்குது, சரிங்களா. ரொம்ப ஒரு தவறான செயல்பாடுகள் தமிழ்நாடு முழுவதும் நடந்தது. இன்னைக்கு இந்த செயல்பாடுகள் வந்து ஒரு வரவேற்கக்கூடிய செயல்பாடுகளாக மாறிவிட்டது. எனவே இது போல் நல்ல திட்டமிடத்தை கொண்டு வாங்க. மக்கள், பொதுமக்கள் உங்களை ஏற்றுக்கொள்வார்கள், நல்ல வரவேற்பு கொடுப்பாங்க, சரிங்களா. நான் செந்தமிழ் சீமான் அண்ணனுக்கும் இந்த தகவலை கொடுத்துருந்தேன். அண்ணன் அதுக்கு எந்த இதுவும் செவிசாய்க்கல. ஆனால் இது வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து செவிசாய்த்து இதை சிறப்பாக செய்து காட்டிக்கிட்டு இருக்கிறாரு. தென் மாவட்டத்தில் இருக்கிற ஒட்டுமொத்த மக்களும் உங்களுக்கு நல்ல ஆதரவு கொடுப்பதற்கான செயல்பாடுகளை உருவாக்கியிருக்கீங்க. நல்ல சிஸ்டமேட்டிக்கை உருவாக்குங்க. நல்லவர்கள் அனைவரும் உங்களுக்கு ஆதரவு கொடுப்பாங்க. நான் எந்த கட்சிக்கும் எதிரானவனும் கிடையாது, எந்த சமுதாயத்துக்கும் எதிரானவனும் கிடையாது. நல்லவர்களுக்கு ஆதரவு கொடுக்க வேண்டியது எங்களுடைய கடமை. நல்ல திட்டத்துக்கும் நாங்கள் ஆதரவு கொடுப்போம். நன்றி. சரித்திர சான்றோர் தமிழர் கட்சி நிறுவன தலைவர் மற்றும் அகில இந்திய சான்றோர் நாடார் இளைஞர் படை நிறுவன தலைவர் கழனிவீரன். நன்றி ஐயா.